ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல உரிமைகளுக்கு வணக்கம். உங்களுக்காக வேண்டி பல புதிய நிகழ்ச்சிகளை, புதிய தேடல்களை ராவணா தொடங்கி இருக்கிறது. அந்த வகையில் சொல்ல மறந்த உண்மைகள், தமிழ் சமூகத்தில் வரலாற்றில் பல மறைக்கப்பட்ட விடயங்களை, மனிதர்களை, தகவல்களை தேடி கொண்டு வருவது தான் அந்த நிகழ்ச்சியோட முக்கியமான ஒரு விடயம். நிறைய தகவல்களை நம்ம கொடுத்துருக்குறோம். பரபரப்பான விறுவிறுப்பான அரசியலுக்கு மத்தியில் நம்ம தெரிஞ்சிக்க மறந்த விடயங்கள் இருக்குது தமிழ் சமூகத்தில், தமிழ்நாட்டில், வரலாற்றில், இப்படி பல விடயங்களை எடுக்கலாம். ஒன்றும் இல்லை, இந்த சாதி ஒழிப்பு, சமூக நீதி அப்படின்னா நமக்கெல்லாம் சொல்லி கொடுக்கப்பட்டது, சொல்லப்பட்டது, பேசப்பட்டது, படிக்க வச்சது எல்லாமே வந்துட்டு பெரியார் அப்படின்னுவாங்க. ஈவிஆர் ராமசாமி நாயக்கர் என்கிற பெரியார். அவர் இல்லைன்னா இந்த சாதியெல்லாம் இப்படி இன்னைக்கு இருந்திருக்குமா, சாதியெல்லாம் ஒழிஞ்சாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி கூட திருநெல்வேலியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அந்த அலுவலகம் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. சாதி மறுப்பு செய்த ஒரு காரணத்துக்காக நாடறிந்த ஒரு கட்சியினுடைய அலுவலகமே சாதி இந்துக்களால் அடித்து நொறுக்கப்பட்டிருக்குது. அந்த அளவுக்கு தான் சாதி ஒழிப்புங்க வேலை செய்திருக்குது. இருந்தாலும் நம்ம அதை ஏற்கிறோம். சாதி பிரச்சாரம், சாதி ஒழினுன்ற அந்த பிரச்சாரம் எந்த அளவுக்கு இருக்குதுன்றதை நம்ம பார்க்குறோம். எல்லாவற்றுக்குமே பெரியார் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு மத்தியில் நிறைய விஷயங்கள் சொல்ல மறந்த உண்மைகள் இருக்குதுன்றதுனுடைய தேடல் தான். ஒரு முறை பேசி கொண்டு இருக்கும்போது திருச்சி வேலுசாமி congress கட்சியுடைய செய்தி தொடர்பாக உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். என்ன பெரிய சாதி ஒழிப்பு, சமூக நீதினு எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க, ஒரு லட்சுமண ஐயருக்கு ஈடாக முடியுமா அப்படின்னு ஒரு இது பேசும்போது சொன்னார். சுருக்கமாக 4 வார்த்தை, ரொம்ப காலமாச்சு அது. தன்னுடைய சொத்து முழுவதையுமே இந்த சமூகத்துக்கு, குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் பொருளாதார ரீதியாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்குன்னு அழிச்சிட்டு மறைஞ்சு போன மா மனிதரை பற்றி யாருக்கே தெரியும்னு ஒரு வார்த்தை பேசியிருந்தார். அதிலிருந்து எனக்கு அந்த லட்சுமண ஐயர் யார், என்ன ஏதுன்ற தேடல் இருந்துக்கிட்டே இருந்தது. கோபிச்செட்டிப்பாளையம் என்ற ஒரு வார்த்தையோடு நிறுத்தியிருந்தார். சமயத்தில் எங்கேயாவது விசாரிக்கிறது, அப்புறம் அப்படியே மறந்துறது, இப்படியே இருந்துக்கிட்டே இருந்துட்டு இருந்தேன். அப்புறம் கோயம்புத்தூரை சேர்ந்த ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய சகோதரி தனலட்சுமி, அவருடைய கணவர் ரவிச்சந்திரன், இவங்ககிட்ட பேசும்போது இந்த தகவலுடைய ஒரு பிடிப்பு கிடைச்சது. அதை ஒட்டி கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள்கிட்ட விசாரித்தேன். அப்புறம் தம்பி பேரறிவாளன், இன்னும் நண்பர்கள், இப்படின்னு பலர்கிட்டையும் தொடர்ச்சியாக விடாத விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறது. அப்புறம் விட்டுறது, அப்புறம் என்னைக்காவது திரும்ப அதை ஞாபகம் வந்து எடுக்கிறது, இப்படியே ஓடிக்கிட்டே இருந்தது. பார்த்தே ஆகணுன்ற என்னதான் அப்படின்ற அந்த வரலாற்றை தேடி போகும்போது எனக்கு ஒரு பேர் அதிர்ச்சியாக இருந்தது. உண்மையிலேயே இப்படியெல்லாம் நடந்ததா சமூகத்தில், இப்படியெல்லாம் வாழ்ந்துட்டு போயிருக்காங்களா, ஏன் இதெல்லாம் மறைக்கப்பட்டது? இவர்களெல்லாம் சாதி ஒழிப்பு போராளிகள், இவர்களெல்லாம் சமூக நீதி போராளிகள், ஏன் இந்த சமூகம் இவர்களை மறைச்சது அப்படின்ற ஒரு ஆழ்ந்த கேள்விகளை விசாரணைகளை தேடி போயிட்டே இருக்கும்போது அதிர்ச்சியான ஒரு பதில் அங்கே கடைசியாக என்ன நிற்குதுன்னா, பார்ப்பனர் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அது மறைக்கப்பட்டது. இதுதான் அந்த விஷயம். இந்த சமூகம் ஒரு சமூகமான ஒரு கேள்வி நமக்கு வருகிறது. பார்ப்பனர் சமூகம்தான் சனாதனத்தை கொண்டு வந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய அதே இடத்துல இருந்து தான் அங்கேருந்து மாறுபட்ட ஒரு குரல் ஒரு மனிதராக இருந்து அதையெல்லாம் அடித்து உடைக்கிற விதமாக ஒரு 75-100 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தே அதை தொடங்கியிருக்கிறாங்க. அப்படின்றப்ப அதெல்லாம் ஏன் பேச மறுத்துட்டாங்க அப்படின்ற கேள்வி இருக்கிறது. குறிப்பாக இந்த புத்தகம் காந்தியத்தின் கடைசி விழுது அப்படின்ற இந்த புத்தகம் தோழர் சுபி தளபதி, கோபிச்செட்டிப்பாளையத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர், வேளாண் விவசாயிகள் சங்கத்தில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கிறார். இயற்கை வேளாண் விவசாயத்தை பற்றி மிகப்பெரிய ஒரு தேடல், ஆர்கனைசர், இப்படி பல பொறுப்புகள் இருக்கக்கூடிய அந்த தோழர் சுபி தளபதி அவர்கள் தேடி ஆய்வுகள் செய்து எடுத்த அந்த புத்தகம் லட்சுமண ஐயர் என்கிற மாமனிதர். இந்த புத்தகத்தை படித்த நான் உண்மையிலே நம்ப மாட்டீங்க, ஒரு 2 நாட்களாக தூக்கம் எனக்கு மன உளைச்சல் அதிகமாக இருந்தது. இந்த வரலாறுலாம் கேட்டிங்கன்னா நீங்களும் அப்படி தான் இருப்பீங்க. ஏன் வந்து கடைசியாக அப்படி முடிஞ்சது, இந்த மனிதருக்கு ஏன் அப்படி ஒரு பேர் அவலம் அப்படின்ற ஒரு பெரிய வலி நமக்கு இருக்கிறது. இப்படிப்பட்டவர்கள் இந்த பாடப்புத்தகத்தில் வச்சிருக்கணும், இப்படிப்பட்டவர்கள் இந்த சமூகத்தில் கொண்டாடி இருக்கணும், இப்படிப்பட்ட அந்த மனிதரை பலருக்கும் ஒரு முன்னுதாரணமாக பேசியிருக்கணும். இவர் பேசிக்கிட்டு இல்லை, இந்த லட்சுமண ஐயர் என்கிற அந்த மாமனிதர் பேசிக்கிட்டு இல்லை, தன்னுடைய செயல் மூலமாக எல்லாத்தையுமே நிரூபித்து செயல்படுத்தி காட்டியிருந்தார்ன்றதுக்கு ஒரு உதாரணம். இது கொஞ்சம் நீண்டதாக இருக்கும், தெரிஞ்சுக்குங்க. அதால் ஒன்றும் குறைஞ்சிராது நமக்கு. இதுதான் வரலாறு, இதுதான் உண்மை, இதுதான் சமூக நீதி, இதுதான் சாதி ஒழிப்புன்றது உங்கள் மனசில் பதிய வைக்கிறதுக்காக தான் ஒரு நீண்ட தேடல் முயற்சி இந்த வழியை சுமந்து உங்ககிட்ட பேசுகிறோம். நம்ம ஒரு ஆச்சாரமான பார்ப்பன குடும்பத்தில் பிறந்தவர் லட்சுமண ஐயர். அவருடைய அப்பா சீனிவாச ஐயர் சுதந்திர போராட்ட காலகட்டத்திலே வந்துட்டு கிட்டத்தட்ட அதில் ஈடுபாடாக இருந்துக்கிட்டு இருந்தவர் தான் சீனிவாச ஐயர். என்னென்னா ரொம்ப இல்லை, அதிகமாக பணம் ஒரு 680 ஏக்கர் மேலே ஆற்று படுகை ஓரம் மிகப்பெரிய கோபிச்செட்டிப்பாளையம்லாம் கிட்டத்தட்ட அவங்களுடைய நிலமாகத்தான் இருந்தது அப்படின்னு பலரும் சொல்கிறாங்க, ஆவணங்களும் இருக்கிறது. அந்த சீனிவாச ஐயர் எப்படிப்பட்டவர்ன்றதுக்கு ஒரே ஒரு உதாரணம் தான். என்னென்னா, அவர் சாதி ஒழிப்பு சமூக நீதி அப்படின்லாம் பேசிக்கிட்டு இல்லை அந்த மனிதர். கோபிச்செட்டிப்பாளையத்தில் திடீர்னு ஒரு நாள் வந்து அறிவிப்பு, தன்னுடைய சொந்த பந்தம் ஆச்சாரமாக 4 தெரு பார்ப்பன தெரு, அந்த சிவன் கோயிலை சுற்றி உறவுக்காரர்கள் பார்ப்பனர்கள் மட்டும் வீட்டில் ஒரு விசேஷம் வாங்கன்றார். நல்ல பெரிய வீடு, இன்றைக்கி அந்த வீடு இருக்குது, எல்லாரும் வராங்க. அதே நேரத்தில் அந்த ஊரில் இருக்கக்கூடிய இந்த துப்புரவு தொழிலாளர்களாக இருக்கக்கூடிய அந்த சமூகத்தை சேர்ந்தவரையும் வர சொல்கிறாங்க. அவங்க வந்து வீட்டுக்கு வெளியில் இருக்கிறாங்க. எல்லாரும் ஒன்றாக கூடிவிட்ட பிறகு சீனிவாச ஐயர் சொல்கிறார், வெளியில் இருக்கக்கூடிய அவன் பேரை குறிப்பிட்டு நீ உள்ளே வான்றாரு. அவருக்கு ரொம்ப உடம்புலாம் சங்கடமாக இருக்குது, என்ன ஐயர் வீட்டுக்குள்ளே கூப்பிட்றாருன்னு. ஒடுக்கப்பட்ட சமூகம், தாழ்த்தப்பட்ட சமூகம், குறிப்பாக துப்புரவு தொழிலாளர்களாக இருக்கக்கூடிய அந்த சமூகம். அவர் தயங்கிட்டு இருக்கும்போது உள்ளே போய் வலுக்கட்டாயமாக கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு உள்ளே வந்து, அது பொதுவாக ஆச்சாரமான பிராமண குடும்பத்துக்குள்ளே வீட்டுக்குள்ளாகவே ஒரு கூடிய கிணறு இருக்கும். வீட்டுக்குள்ளாகவே அங்கே சேர்ந்தி தண்ணியை சேர்ந்தி அங்கேயே வீட்டு சமையலுக்கு பயன்படுத்துறதுன்னு ஒரு ஆச்சாரம் அவங்கக்கிட்ட இருக்குது. அந்த மாதிரியான வீட்டுக்குள்ளே இருக்கிற அந்த கிணத்துல வந்து இழுத்துட்டு போய் நின்று இந்த தண்ணியை சேர்ந்து நீ அப்படின்றாரு. அவன் தண்ணியை சேர்ந்துறான் பயந்துக்கிட்டு, தண்ணியை சேர்ந்து ஊற்றுன்றாரு. கீழே உட்காந்து இந்த சீனிவாச ஐயர் குடிக்கிறாரு. சுற்றி இருக்கிற சமூகமும் அதிர்ச்சியில் உதஞ்சு போய், என்ன செய்கிற ஐயர், என்ன பண்ணுற நீங்கள், என்ன செய்துட்டு இருக்கிறீங்க, இது நம்ம சாதிக்கு ஏற்றதான்றாரு. தண்ணியும் கெட்டு போல மனுஷாலையும் கெட்டு போல, இங்கே எல்லாம் ஒன்று தான் அப்படின்றத புரிய வைக்கணுன்றதுக்காக தான் உங்களுக்கு சொல்லிட்டு இந்த சொல்கிறதுக்காக இன்றைக்கி வர சொன்னன்றாங்க. அப்படியே கொதிச்சு போய் வெளியே போகுது அந்த பார்ப்பன சமூகம். சீனிவாச ஐயரை சாதி கட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த இவரோட யாரும் சாதியிலேருந்து புழங்கக்கூடாது, அவர் வீட்டுக்கு நல்லது கெட்டதுக்கு போகக்கூடாது, பொருள் கொடுத்து பொருள் வாங்கக்கூடாது, பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுக்கக்கூடாதுன்னு சாதி கட்டு கட்டிடுறாங்க. அன்று தொடங்கி கடைசி வரைக்கும் அந்த குடும்பம் வந்து தஞ்சாவூர்லேருந்து வேண்டப்பட்ட ஒருத்தர் தான் எல்லா விதமான ஆச்சாரமான சடங்குக்கும் ஒரு ஐயரை கூப்பிட்டுட்டு வந்து செய்துக்கிட்டு இருக்காங்க. அதில் நீண்ட ஒரு பேட்டி வருகிறது. அதுதான் சீனிவாச ஐயர். 4 பிள்ளைகள் அவருக்கு. அதில் ஒரு பிள்ளை தான் லட்சுமண ஐயர். 3 பேரை தொழிலில் இறக்கி விடுறாரு. ஒரு பிள்ளையை சுதந்திரத்துக்காகவே வேண்டி விடுறாரு, சுதந்திர போராட்டத்துக்காகவே. அந்த லட்சுமண ஐயர் தான் மாமனிதராக எப்படி உயர்ந்து நிற்கிறார் அப்படின்னு. சின்ன வயசுலேயே ஒரு வசதியான பெருங்குடும்பம், அது நிறைய மில் இருக்கிறது, புகையிலை தோட்டம் மில் இருக்குது, மிகப்பெரிய தொழில் நிறுவனங்கள்லாம் இவர்கிட்ட தான் புகையிலை வாங்குறது, அரிசி செய்யாத பெரிய தொழில் அதிபர்கள். இது எல்லாமே நிலத்துக்கு பஞ்சம் இல்லை. 680 ஏக்கர் ஆற்றுப்படுகை இப்படி எல்லா இடத்துலையுமே இருக்குது. கோபிச்செட்டிப்பாளையம் முழுக்க அவங்க இடம். அப்படிப்பட்டவருடைய அந்த சீனிவாசருடைய மகன் லட்சுமணர் ஐயரை மாலை பள்ளிக்கு போயிட்டு வந்தோடனே தெரு தெருவாக கதற அடியை விற்கிறதுக்கு அனுப்புகிறாரு. அப்படியே விற்றுட்டு இருக்கும்போது ஒரு முறை காவல்துறையில் பிடிச்சி அடித்து உதச்சி அவர் வெளியே அனுப்புகிறாங்க. அப்போ கூட இன்னாருடைய புள்ள அப்படின்னு லட்சுமண ஐயர்னு சொல்லலை. இந்த மாதிரி சின்ன வயசுலேயே வந்துட்டு பறவை மோளத்தை எடுத்து அடித்து சுதந்திரத்துக்காக தெரு தெருவாக பிரச்சாரம் பண்ணுறாங்க. அந்த சின்ன பொடியை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி வைக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா சும்மா இல்லை, திண்டுக்கல்ல மிக பெரும் வழக்கறிஞராக இருந்த ராஜகோபால ஐயர் அவருடைய மகளைத்தான் கல்யாணம் பண்ணுறாங்க. 2 யானை, 4 யானைகள், 16 குதிரைகளில் சீர் வருதுன்னு சொல்கிறாங்க.
திருமணம் முடிஞ்சோடனே அந்த 8வது நாளில் இங்கேருந்து காந்தியை பார்க்கணுன்னு நண்பர்களோட போகிறாரு, காந்தியை சந்திக்கிறாரு. அதெல்லாம் விரிவாக பேட்டியில் இருக்குது. சுருக்கமாக மட்டும் சொல்கிறேன். என்ன சாதின்னு கேட்குறாரு காந்தி. இவருக்கு அதிர்ச்சி, என்னடா நம்ம வந்தால் ஒன்று நினச்சிக்கிட்டு இவர் சாதியை கேட்குறாரு. இல்லை இல்லை, நான் கேட்குறதுல விடயம் இருக்குது சொல்லுங்க அப்படின்றார் காந்தி. பார்ப்பனர் சாதி அப்படின்றார். என்ன நோக்கத்துக்காக வந்தோன்னே, சுதந்திர போராட்டத்தில் உங்களோட நான் ஏற்கனவே இருக்கிறோம், எங்கள் அப்பா அந்த மாதிரியாக இருக்கிறவர், நாங்கள் இந்த மாதிரி வந்து சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்துட்டு நிறைய வேலைகளை செய்துட்டு இருக்கிறோம், உங்களோடு சேர்ந்து போராட வேண்டும், அதுக்காக தான் உங்களை பார்க்க வந்தோம் அப்படின்னு சொல்லும்போது தான் சுதந்திரத்தை நாங்கள் பார்த்துக்கிறோம், எங்களால் செய்ய முடியாத ஒன்று உன்னால் செய்ய முடியும், நீ செய்வியா அப்படின்னு கேட்குறாரு.
செம்மை ஆசான் மா செந்தமிழனுடன் இணைந்திருக்க யூடியூப் தளம் youtube.com/semmaimarabuppalli, youtube.com/semmaikalvi. மின்னஞ்சல் முகவரி semmaivanam@gmail.com. செம்மை நூல்கள் எல்லா செம்மை நிகழ்வுகளிலும் கிடைக்கும். புத்தகம் வாங்குவதற்கு செம்மை வெளியீட்டக வாட்ஸ்அப் எண் 9385538976.
அவருக்கு அதிர்ச்சி, என்னடா காந்தி நம்மக்கிட்ட கேட்குறாரு. உண்மைதான், எங்களால் செய்ய முடியாதது ஒன்று உங்களால் செய்ய முடியும். சுதந்திரம் நாங்கள் போராடுறோம், நாங்கள் பெற்று அதை வாங்கி தரோம் உங்களுக்கு, இல்லைன்னு சொல்ல வரல. எங்களால் முடியாத ஒன்று இருக்குது உங்ககிட்ட செய்ய முடியும். ஹரிஜன மக்களுக்கான பள்ளிகளை நீங்கள் தொடங்கி அந்த பள்ளி படிக்க வைக்கணும், அவங்கள மேலே கொண்டுட்டு வரணும், அவங்களுக்கு ஒரு சமூக அந்தஸ்து கொடுப்பதற்கான எல்லா வேலையும் உங்களால் செய்ய முடியுமான்னு கேட்குறாரு. நான் செய்கிறேன்னு வராரு. வந்துட்டு இருக்க அந்த காலகட்டம் தான் இவருக்கு ஒரு கல்யாணம் பண்ணோன்னே தனி கொடுத்தனம் வைக்கணும்னு அப்பா ஏற்கனவே ஒரு வீடு, சீனிவாச ஐயர் ஒரு வீடு கட்டி வச்சுட்டார். வந்த உடனே சாவியை கொடுக்க வேண்டியதுதான். கல்யாணம் ஆன 8வது நாளே ஓடிடுறாரு அங்கே தான் காந்தியை பார்க்க. வந்த உடனே தந்தைகிட்ட சொல்கிறார், அப்பா இந்த மாதிரி நான் தனி கொடுத்தனெல்லாம் போகலை, உங்கள் கூடவே இருந்துடுறேன், எனக்கு அந்த வீடு வேணும், நான் அந்த மாதிரி காந்திகிட்ட சொல்லி காந்தி இப்படி ஒரு உத்தரவாதம் விட்டு நான் கொடுத்துட்டு வந்துட்டேன், அதனால் நான் அந்த பள்ளியை தொடங்கணும் அப்படின்னு தந்தையும் சேர்ந்து ஹரிஜன காலனிகளை சேர்ந்து ஒடுக்கப்பட்ட மக்களை தேடி கொண்டு வந்து படிக்க வைக்கக்கூடிய அந்த பள்ளி அன்று தொடங்கி கிட்டத்தட்ட 75 ஆண்டு காலம் தாண்டி இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது கோபிச்செட்டிப்பாளையத்தில். யாருக்காவது அது தெரியுமா? அவருடைய மகன் லட்சுமண ஐயருடைய மகன் சுந்தர வடிவேல் அந்த பள்ளிக்கூடத்துக்காக பெரும் கஷ்டப்பட்ட நிதி நெருக்கடி வந்து சொந்த அந்த திருமண மோதிரம்னு சொல்லுவாங்களா, அந்த மோதிரத்தை கூட அடகு வச்சு விற்று பள்ளிக்கூட பிள்ளைங்களுக்கு செலவு செய்திருக்கிறார் லட்சுமண ஐயர். congress பேர் இயக்கத்தில் இருந்திருக்கிறாரு, முக்கிய பொறுப்பில் இருந்திருக்கிறாரு. கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய பேருந்து நிலையம் தொடங்கி பஞ்சாயத்து அந்த ஊராட்சி அலுவலகம் தொடங்கி காவல் நிலையம் முன்னிற்கக்கூடப்பட்ட எல்லா நிலங்களும் அவர் தானமாக கொடுத்தது. அங்கே இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு தானமாக, பள்ளிகளுக்கு விளையாட்டு மைதானம் தானமாக கொடுத்த நிலம், இப்படி கிட்டத்தட்ட ஒரு 100 ஏக்கருக்கு மேலே தானமாகவே கொடுத்து முடிச்சிருக்கிறாரு. இன்னும் நிறைய விஷயங்கள் அவரை பற்றி இருக்குது. சாதி ஒழிப்பு, சமூக நீதி என்பதை எப்படி பேசிக்கிட்டு இல்லாமல் நடைமுறையில் செய்து காட்டிய மனிதர் லட்சுமண ஐயர். அன்னைக்கு தொடங்கி இன்ன வரைக்கும் லட்சுமண ஐயர் இறந்துட்டார். அவருடைய மகன் சுந்தர வடிவேல் அந்த பள்ளியை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு.
ஹரிஜன சேவா சங்கத்தின் கீழே இருக்கக்கூடிய அந்த பள்ளி இன்றைக்கி அரசு உதவி பெறும் பள்ளியாக இருக்கிறது. அந்த மனிதரை பற்றிய ஒரு நீண்ட தேடல் பேட்டி இதெல்லாம் உள்ளே வருது பாருங்கள். பேசிக்கிட்டு இல்லை, பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இல்லை, பிரச்சாரம் பண்ணுறதா சொல்லி அவர் எதுவும் பேசி இப்படிலாம் பண்ணி நிதி வசூல் செய்து வச்சுக்கல. அவர் எதுவுமே செய்யலை. தன்னுடைய சொந்த நிதியை செய்து எல்லா மக்களுக்கே நிறைய பொது சேவைக்கு கொடுத்தது மட்டும் இல்லாமல் இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் மேலே வரணும்னு அதில் வந்த பல IAS அதிகாரிகள்லாம் நீக்கி இருக்கிறாங்க. சமீபத்தில் ஒருத்தர் மறைஞ்சு இருக்கிறாரு. இப்படி பலரும் அந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு மேலே வந்தவங்க தான். இப்படிப்பட்ட மனிதர் வந்து ஏன் வெளியில் பேசப்படலை? கோபிச்செட்டிப்பாளையத்தில் பாதி நிலம் அவருக்கு இருக்கக்கூடிய அரசு கட்டிடங்கள் எல்லாத்துக்குமான நிலத்தை கொடுத்தவர் அவர். அவருக்கு அங்கே ஒரு சிலை இல்லை, ஒரு படம் இல்லை. அந்த ஊர் பஸ் ஸ்டாண்டில் வந்து அவருக்கு ஒரு சிலையை வைக்கிறதுக்காக அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், இந்த விஷயத்தில் நான் பத்திரிகையாளர்களுடைய துணையை நான் எடுத்துக்கிட்டேன். உள்ளூர் பத்திரிகையாளர்கள் அவங்களுடைய ஒத்துழைப்பு இதில் இருந்தது, எடுத்துக்கிட்டேன். எல்லோரும் சேர்ந்து முயற்சி எடுக்கிறாங்க. எப்படிப்பட்ட ஒரு மாமனிதருக்கு அந்த பேருந்து நிலையத்தில் ஒரு சிலை, யாராருக்கோ எவனுக்கோ சிலையெல்லாம் இருக்குதுங்க. அதுதான் நமக்கு ஆதங்கமாக இருக்குது. இந்த மண்ணை சேர்ந்த ஒரு பார்ப்பனர் என்பதற்காக மட்டுமே புறக்கணிக்கப்பட்டிருக்கிற ஒரு மனிதனை நீங்கள் என்ன சொல்ல முடியும் இந்த சமூகத்தை சொல்லுங்கள். பேருந்து நிலையத்தில் அவருக்கு ஒரு புதிதாக சிலை வைக்கிறதுக்கு இடம் கேட்குறாங்க. அந்த இடம் அவங்க கொடுத்தது, அந்த மண் அவங்களுடையது. எத்தனையோ அரசு நிறுவனங்களுக்கு நிலத்தை தானமாக கொடுத்துட்டாரு. கடைசியாக ஒரே ஒரு வீடு, அந்த வீடும் கடனில் ஏலத்துக்கு போயிடுச்சு. ஏலம் எடுத்த ஒரு நபர் வந்து இதுக்கு மேலேயும் லட்சுமண ஐயருக்கே திருப்பி கொடுத்துட்டோம்னா அவர் திரும்ப யாருக்காவது வச்சு அதை ஏன்னா செலவுக்கு கொடுத்துருவார். கடைசியாக இருந்தது அந்த வீடு மட்டுமே, நிலம் எதுவுமே இல்லை. ஒரு சொந்தமாக வங்கி நடத்துகிறாங்க. அந்த வங்கியில் ஒரு பெரிய நிதி நெருக்கடி வந்துடுது. அதை சமாளிப்பதற்காக எங்களை முதலீடு செய்தவர்கள் யாருமே வந்துட்டு ஏமாற்றப்பட்டோன்னு சொல்லிடக்கூடாதுன்றதுக்காக ஒன்றுக்கு ரெண்டாக இருந்த நிலத்தெல்லாம் எழுதி எழுதி பத்திரம் போட்டு எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. அது இல்லாமல் அந்த துப்புரவு தொழிலாளர் மக்கள் ஆற்று படுகையோடு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய ஊர் கிராமத்தை ஒதுக்கி கொடுத்து அவங்க சொந்த வீடு கட்டி நிற்கலாம். பெரும் நிலமாக பெரும் பெரும் மாடி வீடுகளாக வளர்ந்து இருக்குது. அன்றைக்கி குடிசை வீடு போட்டு கொடுக்குறாரு. என்ன சாதனை, என்ன மாதிரி, எதை சொல்கிறது எதை விடுறது சொல்லுங்கள் நீங்கள். அந்த பவானி ஆற்று அணை இருக்குது, அதுக்கான நீர் இணைப்பு அணைக்கான அந்த இடமும் அவர் கொடுத்தது. அங்கே ஒரு பொதுப்பணித்துறைக்கான கட்டடத்துக்கான இடத்த கொடுத்தது. அந்த மக்களோட உள்ளூர் அந்த மக்களுடைய குடிநீர் ஆதாரத்துக்கான நீர்த்தேக்க தொட்டி, அதுக்குண்டான அலுவலகம், அதுக்கான பொறியியல் பராமரிப்பிடங்கள் எல்லாம் சேர்த்து இவர் தானமாக கொடுத்தது. இப்படி எல்லாமே இவர் கொடுத்தது. அதே நேரத்தில் அதுக்கும் இணை இல்லாமல் தாழ்த்தப்பட்ட மக்களை மேலே கொண்டுட்டு வரணுன்றதுக்காக வேண்டி அவர் பட்ட பாடும் அலைந்த அலைச்சலும் நடந்த நடைகளும் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. கடைசி வரைக்கும் அதில் உறுதியாக இருந்துட்டு போனார் அந்த மனிதர். விரிவாக ஒரு பேட்டி, 2-3 பேட்டிகள் வருகிறது, பாருங்க. அதை எதுக்கு சொல்ல வரேன்னாக்கா, அவருக்குன்னு இல்லை, அவர் இறந்தபோது அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், துப்புரவு தொழிலாளர்கள் எல்லோரும் அவர் வண்டியில் வச்சுட்டுலாம் இழுத்துட்டு போகக்கூடாது, நாங்கள் தான் தோளில் சுமந்துக்கிட்டு போவோம்னு அவங்க தான் மாற்றி மாற்றி கடைசி வரைக்கும் நீண்ட ஒரு பேரணி அது.
இவருடைய வீட்டுக்கு மறைவதற்கு முன்பாக இருக்கக்கூடிய முதலமைச்சர் காமராஜரில் தொடங்கி கக்கன் வரைக்கும் எத்தனை பேர், எவ்வளோ இப்போ டெல்லியில் இருக்கக்கூடிய பிரதமர்களில் பல பேர் வந்திருக்கிறாங்க, ஜனாதிபதி பல பேர் வந்திருக்காங்க. அவ்வளோ பெரிய மாமனிதர் லட்சுமண ஐயர். அவருக்கு ஒரு சிலை இல்லை, அவருக்கு ஒரு படம் வைக்கிறதுக்கு கேட்குறாங்க அனுமதி. பஞ்சாயத்து உள்ளூர் அந்த பேரூராட்சி அந்த நிர்வாகம் மறுக்கிறது, அங்கே இருக்கிற விஐபிகள் மறுக்கிறாங்க, காரணங்களை ஏதோ சொல்லி இழுத்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு சிலை வைக்க முடியல. இங்கே வந்தவன் போனவனுக்கெல்லாம் சிலை. என்ன தெரிஞ்சாக்கா கடற்கரையில் மிக பிரம்மாண்டமான ஒரு நினைவு மண்டபத்தில் அந்த கிருஷ்ண லட்சுமண ஐயருக்கு வைக்கணும். இதை விட ஒரு மாமனிதரை நீங்கள் பார்த்துருக்க முடியாது. என்னென்னா ஒரே ஒரு காரணம், பார்ப்பனர் என்பதற்காக மட்டுமே புறக்கணிச்சிருக்கிறார். 100 பெரியார்களுக்கு சமமான ஒரு வேலையை ஒரு லட்சுமண ஐயர் செய்திருக்கிறப்ப அது ஏன் பேசப்படலை? 1939 ஜூன் 8 அந்த காலகட்டத்தில் முக்கியமான கோயில்களில் வந்துட்டு ஆலய நுழைவு போராட்டம், ஒடுக்கப்பட்ட மக்களை தாழ்த்தப்பட்ட மக்களை அழைச்சிக்கிட்டு போகணும்னு vaidyanatha iyer மதுரையில் செய்கிறப்ப அதுக்கு துணையாக வந்துட்டு ஐயா muthuramalinga devar அவர்கள் துணையாக நின்று மிக பெருமளவில் ஒரு முழக்கமிட்டு என்னை தாண்டி தான் யாரும் மறுக்கிறவங்க உள்ளே வரணும் அப்படின்னு பக்கபலமாக இருந்துட்டு அந்த ஆலய நுழைவு போராட்டம் தாழ்த்தப்பட்ட மக்களோடு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே போராட்டம் நடக்குதுல்ல, அந்த காலகட்டத்தில் அதே தேதியில் அதே நாளில் இங்கே லட்சுமண ஐயரும் கண்டப்பாவும், ஸ்ரீ கண்டப்பான்ற அவரும் ஒரு பிராமணர், ஸ்ரீ கண்டப்பாவும் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ கண்டப்பா, அவர் அந்த கண்டப்பான்றவரும் நிறைய சேவை செய்துட்டு இருக்கிறாரு. அவரும் லட்சுமண ஐயரும் சேர்ந்து திடீர்னுலாம் போயிடலாம். அந்த ஊரில் இருக்கக்கூடிய பெரிய பாரம்பரியமான சிவன் கோயில், அதுவும் சுற்றி அக்ராகாரம் இருக்கிறது. தண்டோரா மாலத்தை எடுத்து தண்டோரா போட்டுட்டு இன்ன தேதியில் இந்த நாளில் இந்த கோயிலில் ஆலய நுழைவு போராட்டம், தாழ்த்தப்பட்ட மக்களை அழைச்சிக்கிட்டு உள்ளே போகிறதுன்னு அறிவிச்சிட்டு அந்த மக்களோட உள்ள அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. கண்டப்பரும் அந்த ஐயரும் லட்சுமண ஐயரும் சேர்ந்து மக்கள் எல்லாம் சேர்ந்து இந்த சாதி இந்துக்கள்னு சொல்லக்கூடியவரும் பிராமண சமூகத்திலேயே கொஞ்சம் பேர் சேர்ந்து கல் விட்டு அடிக்கிறாங்க. கல்லடிகளுக்கு மத்தியில் அந்த கோயிலுக்குள்ளே நுழையிறாரு. உள்ளே போயிட்டு உள்ளே அந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப வெளியில் வந்து கைதாகிறாரு. இப்படின்னு சமூக சேவை, சுதந்திர போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சாதாரணமாக இல்லை, 8 ஆண்டுகளுக்கு மேலே சிறையில் இருக்கிறார். மொத்தமும் கூட்டி கழித்து பார்த்தா எல்லா ஆவணத்தோடு அந்த ஆவணங்கள்லாம் தேடி சுபி தளபதி அவர்கள் அந்த புத்தகம் வெளியிட்டிருக்கிறார். அதுக்கான அந்த ஆவணங்கள்லாம் அந்த உள்ள புரட்சி படிக்கிறப்ப தெரியுது, 8.5 ஆண்டுகள் சிறையில் இருந்திருக்கிறார் லட்சுமண ஐயர். அந்த மாமனிதருக்கு ஒரு சிலை இல்லை, வைக்கிறதுக்கு இடம் இல்லை. காரணம் ஏதோ ஏதோ சொல்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த அரசு இப்படி, இதில் போய் என்ன திராவிடம்னா என்னன்னு எனக்கு ஒன்றும் முதல்ல புரியலை. இந்த மாதிரியான விஷயங்களை எடுத்துகிட்டு இவரை தூக்கி நீங்கள் பெரிய அளவில் மெரினா கடற்கரையில் இப்படியானவருக்கு ஒரு பெரிய நினைவு மண்டபத்தை எத்தனை கோடிகள் வேணாலும் கொடுக்கலாம். அவ்வளோ கோடிகள் இந்த சமூகத்துக்கு, இந்த மக்களுக்கு, இந்த இனத்துக்குன்னு கொடுத்துட்டு போய்க்கிற, நாட்டுக்குன்னு கொடுத்துட்டு போன மனிதர் அந்த லட்சுமண ஐயர்.
கார்ட்டூனிஸ்ட் பாலாவின் கைவண்ணத்தில் உங்கள் கார்ட்டூன் வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் 9566147733 linesmediaworks@gmail.com.
அதோட அவருடைய மனைவியாருடைய அந்த விஷயங்கள்லாம் படிக்க படிக்க கண்ணில் தண்ணி வருது. அவர் ஒரு செல்வந்தராக 4 யானை 16 குதிரையில் சீரோடு வந்த அந்த அம்மா கடைசியாக வரைக்கும் கதர் ஆடையிலேயே இருந்து கணவர் லட்சுமண ஐயருடைய அந்த கொள்கைக்குன்னு கடைசியாக வரைக்கும் இருந்திருக்கிறாரு. வேடிக்கை என்னன்னா, அந்த வீட்டில் போய் புழங்காத நபர்களே இல்லை. பெரியாருன்னு சொல்லக்கூடிய ஈவி ராமசாமி அடிக்கடி அங்கே போவார். அந்த வீட்டில் உட்காருவார். அந்த உட்காந்த நாற்காலியெல்லாம் நான் இருந்தது அங்கே தான் வந்தாருன்னா அங்கே தான் உட்காருவாராம் சொன்னாங்க. உட்காந்துட்டு நல்லா சுட சுட அந்த அம்மா வந்து ஐயர் அவங்க வந்துட்டு லட்சுமண அம்மா, அந்த அம்மா வந்து அவங்க லட்சுமி அம்மா அவங்க வந்து உடனே பஜ்ஜி பெரிய வாழைக்காய் பஜ்ஜிலாம் போட்டு சுட சுட கொடுப்பாங்க. சாப்பிட்டு பெரிய டம்ளரில் டீ சாப்பிட்டுட்டு காஃபி சாப்பிட்டுட்டு அந்த ஊரில் இருக்கக்கூடிய கூட்டத்தில் போய் பார்ப்பன எதிர்ப்பு பேசிக்கிட்டு இருப்பார். முடிச்சுட்டு வந்தோடனே திரும்ப லட்சுமண ஐயர் வீட்டில் தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு செலவுக்கு காசெல்லாம் வாங்கிட்டு போவார். இதுதான் ஈவே ராமசாமி நாயக்கர். ஒரு முறை அங்கே நண்பர்களோடு பேசும்போது அந்த வீட்டுக்குள்ளே பார்க்குறாரு, வீட்டு அடுக்களை வரைக்கும் தாழ்த்தப்பட்டவர் சகஜமாக எல்லா வேலையும் உரிமையாக செய்துக்கிட்டு அங்கேயே உட்காந்துக்கிட்டு எல்லாமே ஒரு சொந்த பந்தமாக தான் அவங்க அந்த வீட்டில் புழங்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு சொல்கிறாரு, ஐயரே உன் வீட்டு அடுக்களை வரைக்கும் ஹரிஜன மக்கள் உள்ளே போகிறாங்க, எல்லா வேலையும் இருக்காங்க, என் வீட்டில் கூட அந்த மாதிரி முடியாதுப்பா அப்படின்ற வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு, பதிவு பண்ணியிருக்காங்க பேட்டியில். பெரியார் அந்த வார்த்தையை, ஈவே ராமசாமி நாயக்கர் அந்த வார்த்தையை சொல்கிறாரு. இவர் நாயக்கரன் தான் அப்போ சொல்லுவார், இவர் ஐயர் அப்படின்னு தான் சொல்லி இருந்திருக்கிறாங்க. இப்படிலாம் இருந்தது. அதாவது பெரியார் வந்து அந்த வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு அங்கேயே புழங்கிட்டு பக்கத்து தெருவில் போயிட்டு பார்ப்பனை எதிர்ப்பு பேசிட்டு திரும்ப இந்த ஐயர்கிட்டே வந்துட்டு இருக்கிறப்ப கூட அவர் எதிர்க்கவே இல்லை. அவர் பிரச்சாரம் சரிதான், அவர் பேசுறது சரிதான் அப்படின்ற மாதிரி தான் அவர் ஏற்றுக்கிறார். ஆனால் அந்த ஏன் இவரை வந்து பின்னுக்கு தள்ளப்பட்டது, ஏன் இவருடைய வரலாறு மறைக்கப்பட்டது? congress கட்சி அலுவலகத்திலேயும் அவரை பற்றியான வரலாறு இல்லை, இவங்ககிட்டையும் இந்த மக்கள்கிட்டையும் வரலாறு இல்லை. திராவிட கொள்கை பேசக்கூடியவர்கள் இதுதான் உண்மையான திராவிடம், இதுதான் திராவிடத்தினுடைய கொள்கை, இந்த ஐயர் செய்தது தான், இந்த லட்சுமண ஐயர் செய்தது தான் மிக பெரும் புரட்சி அப்படின்னு ஒரு முறை கூட எங்கேயும் பேசலை, பதிவு பண்ணல, ஒரு பெரிய இது அவங்க கொண்டாடலை. ஏன் அப்படின்னு காரணம்னா ஒரே ஒரு காரணம், ஆரியர் பார்ப்பனர். இதை சொல்லியே அவர் வரலாற்றை முடிச்சுட்டாங்க. அரசு வந்து இந்த லட்சுமண ஐயரை போன்றவர்களை எடுத்துக்கிட்டு இதுதான் சமூக நீதிக்கான சாதி ஒழிப்புக்கான போராளிகளை முன்னிறுத்தும் போது அந்த சமூகம் மேலோங்கியதாக இருக்கும், சாதி ஒழிப்பு சிந்தனையை மக்கள்கிட்ட வேகமாக இப்படிலாம் இருந்திருக்கிறாங்க. ஏன் அப்படின்றப்ப சாதி இந்துக்கள் மத்தியிலேயே ஒரு மனமாற்றம் வர்றதுக்கு காரணம் நீங்கள் இந்த மாதிரியான வரலாற்றை வெளியே கொண்டு வரணும், பாட புத்தகத்தில் வைக்கணும்.
1ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்திலேருந்து கல்லூரி பாடப்புத்தகங்கள் வரைக்கும் அவ்வளவு வரலாறு இருக்குது அந்த மாமனிதர் லட்சுமண ஐயரை பற்றி. அப்போ ஏன் நீங்கள் இதை வந்து பாடப்புத்தகத்தில் வைக்கணும்? மெரினா கடற்கரையில் எத்தனையோ நினைவிடங்கள்லாம் இருக்குது. அது என்ன அந்த இனத்துக்கு எந்த சொத்தை எழுதி வச்சாங்க, சாதி ஒழிப்பு என்னெல்லாம் பண்ணாங்க, பேசுனதோட சரி, ஆனால் எல்லாமே இருக்குது. இங்கே வந்து நடைமுறைப்படுத்தி சாத்தியப்படுத்தி இருக்கிறார். இன்றும் அந்த பள்ளி இருக்கிறது. அங்கே தாழ்த்தப்பட்ட மக்கள் மட்டும்னு சொல்லாமல் பொருளாதார ரீதியாக ரொம்பவும் ஒடுக்கப்பட்ட மக்களையும் கொண்டு வந்து ஒன்றா சேர்த்து படிக்க வச்சு இன்றும் கிட்டத்தட்ட ஆகப்போகுது, 100 வருஷம் ஆகப்போகுது. இன்றைக்கி அந்த பள்ளி இருக்குது. நான் நேரடியாக பார்த்துட்டு வந்தேன். மனம் முழுக்க ஒரு பெரிய வலியில் இருந்தேன். இதில் பங்கெடுத்துக்கிட்ட தனலட்சுமி, ரவிச்சந்திரன், அந்த உள்ளூர் பத்திரிகையாளர், நிறைய பத்திரிகையாளர்ல முக்கியமான சில பேர் இருக்காங்க, பேரை சொல்ல முடியாது, வேணான்னுட்டாங்க. அவங்களுக்கு திருச்சி வேலுசாமி ஐயாவுக்கு அவர் தான் ஒரு முறை பேசிகிட்டு இருக்கும்போது என்ன பெரிய சாதி ஒழிப்பு சமூக நீதினு பேசலாம், லட்சுமண ஐயரை விடவா? கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஏறங்க கிட்டத்தட்ட 1000 கணக்கில் நிலத்தை வச்சுட்டு இருந்த மனுஷன் கடைசியாக ஒன்றும் இல்லாமல் அன்னக்காவடியாக போனார். அதை விட என்ன பெருசாக தியாகம் செஞ்சுட்டாருலாம் நிறைய பேசியிருந்தார். அவருடைய பேச்சு தான் எனக்கு இந்த தேடல். திருச்சி வேலுசாமி அவருக்கு இந்த நேரத்தில் நான் வந்து நன்றியை சொல்கிறேன். விரிவான ஒரு பதிவு இதில் வருது, தயவு செய்து பாருங்கள். சமூகத்துக்கு இப்படியான விஷயத்தை நீங்கள் கடத்துங்க. இதில் இப்படி நான் பேசுகிறதால தயவு செய்து சங்கி பார்ப்பன ஆதரவு அப்படின்னு முத்திரை கொத்துங்க. நீங்கள் எதை வேணாலும் பேசிக்குங்க, இதுதான் பேசப்படணும். இப்படியான மனிதர் தான் பாடத்திட்டத்தில் வரணும், புத்தகத்தில் வரணும். இப்படியான மனிதருக்கு தான் நீங்கள் வந்து பெரிய ஒரு ஆடிட்டோரியம் வைக்கணும், கண்காட்சி இதை வைக்கணும். அவருடைய நினைவு இல்லத்தை கட்டி மெரினா கடற்கரை போன்ற பகுதிகளில் மக்கள் எல்லோரும் கூடுகிற ஒரு இடத்துல இந்த மாதிரியான அப்படி ஒரு வாழ்க்கை இப்படி ஒரு இருந்தது. நாட்டுக்கான சுதந்திர போராட்டம் உள்ளிட்ட சாதி ஒழிப்பு பிரச்சனைக்குன்னே இப்படிலாம் இருந்து நிலத்தெல்லாம் கொடுத்து பொருளெல்லாம் இழந்து கடைசியாக அப்படி இறந்தார் ஒரு மனிதன். இப்போ அந்த பள்ளியை யார் நடத்துகிறாங்கன்னா அவருடைய மகன் சுந்தர வடிவேல். அவரை நம்ம அடுத்தது சந்திக்கிறோம், பேசுகிறோம். இந்த முன்னோட்டத்தை மட்டும் நீங்கள் பாருங்கள். மிக்க நன்றி, வணக்கம்.